ஒன்றிய பாஜக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மின்சார மசோதா வரைவு மசோதாவை முன்மொழிஞ்சிருக்கிறாங்க இந்த மின்சார வரைவு மசோதா இந்தியாவில் கடுமையான பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு மசோதா மின்சார உற்பத்தி விநியோகம் என்பது இப்போ பொதுத்துறையாக இருக்குது பொதுத்துறையாக இருக்கிற காரணத்தினாலே அது சேவை துறையாகவும் இருக்குது இப்போது மின்சாரம் என்பது நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு பகுதி மானிய விலையில் வழங்கப்படுது இன்னொரு பகுதி தமிழ்நாடு உள்பட ஒரு அஞ்சு மாநிலங்களில் இலவசமாக விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படுது ஏறத்தாழ ஒரு அஞ்சு மாநிலத்தில் விலையில்லா மின்சாரம் என்ற அடிப்படையில் ஒரு கோடியே மூணு லட்சம் பம்பு செட்டுகளுக்கு விலையில்லா மின்சாரமாக வழங்கப்பட்டு வருது பல மாநிலங்களில் மிக குறைந்த விலையில் விவசாயிகள் பயன்படுத்துவதற்கான மின்சாரம் மின் மோட்டார்களுக்கு வழங்கப்படுது ரெண்டாவது வீடுகளுக்கு மின்சாரம் ஒரு பகுதி இலவசமாக வழங்கப்படுது இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் மின்சார பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் தமிழ்நாட்டில் இருக்கிற வீடுகளுக்கு நூறு யூனிட் வரைக்கும் இலவசமாக மின்சாரம் வழங்கப்படுது அதே போல் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நீங்கள் அறிவித்த அடிப்படையில் குடிசை வீடுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவது என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு பதினோரு லட்சம் வீடுகளுக்கு லைட்டு மின்சாரம்னு சொல்லுவோம் அது வழங்கப்பட்டு இப்போ அது அனுபவத்தில் இருக்குது ஏறத்தாலும் தமிழ்நாட்டு அனுபவத்தில் முப்பது வருடமாக விவசாயிகள் அந்த இலவச மின்சாரத்தை அனுபவித்து வருகிறார்கள் அப்படி இலவச மின்சாரம் வழங்கப்படுவது என்பது கூட அவ்வளோ லேசாக நடந்துடல எழுபதுகளின் துவக்கத்தில் விவசாயிகள் கடுமையாக மின்சாரத்துக்கான போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறாங்க ஐம்பது இருபது விவசாயிகள் உயிர்த்தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படி ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் விவசாய பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவது என்பதை மாநில அரசாங்கம் அறிவித்து இன்னைக்கு வரைக்கும் வழங்கிக்கிட்டு இருக்காங்க இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால் ஒன்றிய அரசாங்கம் பாஜக தலைமையிலான பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசு மின்சார மசோதா வரைவு மசோதாவை இப்போ முன்மொழிஞ்சு அப்போ இந்த மசோதாவை அடுத்து எதிர் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் சட்டமாக போகிறாங்க இது சட்டமாயிட்டா என்ன ஆகும் அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று பொதுத்துறை அப்படிங்கிற விஷயத்தை கைவிடுவாங்க மின்சார உற்பத்தி விற்பனை அல்லது விநியோகம் என்பதை முழுக்க முழுக்க தனியார் இடத்திலே ஒப்படைக்கிற ஏற்பாடு என்பது புதிதாக முன்மொழியப்பட்டிருக்கிற மின்சார மசோதா அதில் இருக்கு அப்படின்னா அரசு உற்பத்தி விநியோகம் என்பதை கைவிட்டோம் தனியார் கையில் இந்தியாவில் இருக்கிற பெரும் நிறுவனங்கள் கையில் பன்னாட்டு நிறுவனங்கள் கார்ப்பரேட் கம்பெனிகள் கையில் உற்பத்தி விநியோகம் என்பது போயிடுச்சுன்னா சேவைத்துறை என்பதாக மின்சாரம் என்பது இருக்காது அடுத்து என்ன நடக்கும் விவசாய பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படாது இந்த மசோதாவிலேயே இருக்கு நீங்க வந்து மானியம் என்பதை அரசுகள் மின்சாரம் இலவசமாக யாருக்கும் விவசாயத்துக்கு மட்டுமில்லை வீடுகளுக்கு சிறு குறு தொழில்களுக்கு கொடுக்கக்கூடிய மானிய மின்சாரம் என்பது கூட எதிர்காலத்தில் படிப்படியாக அதில் அந்த மின்சார சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து ஒரு மாநில அரசாங்கம் விவசாயிகளுக்கோ அல்லது வீடுகளுக்கோ யாருக்காவது இலவசமாக கொடுக்கணும்னு நீங்கள் விரும்புனா மின்சாரத்தை இலவசமாக கொடுக்க முடியாது சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் மாநில அரசாங்கம் வேணால் அவங்களுக்கு பணமாக நீங்கள் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா இது வந்து முழுக்க மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு ஆகவே ஒன்றிய பாஜக அரசாங்கம் என்பது இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு அனுபவத்திலே இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மின்சாரம் என்பது உற்பத்தி சார்ந்த வேளாண் உற்பத்தி தொழில் உற்பத்தி மக்களுடைய இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு மின்சாரம் என்கிற ஒரு துறையை முழுக்க முழுக்க லாப நோக்கத்தில் மட்டுமே அதை ஒரு பொருளாக பண்டமாக மாற்றுகிற அதற்கு வழிவ வகை செய்யக்கூடிய ஒரு மசோதாவைத்தான் முன்மொழிந்திருக்கிறார்கள் அதைத்தான் வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே சட்டமாக்க இருக்கிறார்கள் அதனால தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய அமைப்புகளும் பல்வேறு அமைப்புகளும் எதிர்கட்சிகளும் ஜனநாயக இயக்கங்களும் இந்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசாங்கம் கைவிட வேண்டும் சட்டமாக்க கூடாது அப்படின்னு கடுமையான ஆட்சேபனையை தெரிவித்திருக்கிறார்கள் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அகில இந்திய விவசாய சங்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடைசாரி இயக்கங்கள் சம்யுக்த கிசான் மோர்ச்சாவில இடம்பெற்றிருக்கிற ஐநூறுக்கும் மேற்பட்ட நாடு முழுவதும் இருக்கிற விவசாய அமைப்புகள் மத்திய தொழிற்சங்கங்கள் இதெல்லாமே ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் இந்த மின்சார மசோதாவை கைவிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி ஒரு மிகப்பெரிய அளவுக்கான தேசம் தழுவிய போராட்டத்தை இன்றைக்கு நடத்துவதற்கான தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இந்த ஒரு போராட்டம் மட்டும் இல்லை இருபத்தி ஆறுக்கு பிறகும் பாஜகவுடைய அரசாங்கம் இதை கைவிடவில்லை என்று சொன்னால் நாடு முழுவதும் இருக்கிற உழைப்பாளி மக்கள் விவசாயிகள் தொழிலாளிகள் ஒன்றிணைந்து நாடு தழுவிய போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்பது முன்னுக்கு வந்திருக்கிறது என்பதை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்